நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐஸ்வர்யம் தரக்கூடிய செடி, வாஸ்து செடி, மூலிகை செடி, மருத்துவ குணம் கொண்ட செடி, தெய்வீக மனம் வீசும் செடி அப்படின்ட்டு பல பேரால் பல விதமாக இந்த மூலிகை செடியை சொல்கிறாங்க. அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண கமலம். ஸோ இந்த செடியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இது வரைக்குமே நிறைய வாட்டி இந்த செடியை நான் கஸ்டமருக்கு சேல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு ஆசை, நம்ம தோட்டத்தில் இந்த செடியை வைக்கலான்ட்டு. ஸோ ஒரு செடியை நான் எடுத்துகிட்டு வந்துட்டு மண்கலவை ரெடி பண்ணி கூடவே என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், என்ன தொட்டியில் வைக்கலாம், இதை எப்படி மெயின்டைன் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ குணம் கொண்ட இந்த செடியை வந்துட்டு ஒரு அற்புதமான செடி. இந்த செடியில் 3 விதமான கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பிங்க்கு, ஒயிட்டு, ப்ளூ, 3 விதமான கலர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு கிடச்சிது பிங்க்கு. இதில் வந்துட்டு ஒரு கொடி வெரைட்டிங்க. ஸோ இது வந்து படர்ந்து வளர்கிறதுக்கு நம்ம வந்து பாட்டிங் வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்ல பெரிய பாட்டாக எடுத்துக்கணும். பாட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா 14 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ 14 இன்ச்சு எடுத்துக்கலாம், 16 இன்ச்சு எடுத்துக்கலாம். தொட்டியாக இருந்தால். நம்ம க்ரோ பேக்காக இருந்தால் 15க்கு 15 க்ரோ பேக்கில் எடுத்து வைக்கலாம். நான் எடுத்திருக்கிறது 14 இன்ச்சு பாட்டு. அதில் வந்துட்டு ட்ரைனேஜ் ஹோல் ப்ராப்பராக இருக்க மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து மண் கலவை ரெடி பண்ணிடலாம். மண் கலவை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பூச்செடிக்கான மண் கலவை தான். நான் வந்து தட்டில் அளந்திருக்கேன். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு நான் பங்கு கணக்குலேயே சொல்கிறேன், சரிங்களா? 4 பங்கு Cocopeat, 2 பங்கு செம்மண், ஒரு கைப்பிடி அளவு போன்மீல் அப்படி இல்லைன்னா ராக் ஃபாஸ்பேட், 2 கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் வந்துட்டு 2 பங்கு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு பயோ ஃபர்டிலைசர், அதாவது கலவை உயிர் உரம். இதில் வந்துட்டு அசோஸ்பைரில்லம், ட்ரைகோடர்மா வெரிடி, சூடோமோனஸ், வேம், அடுத்தது பொட்டாஷ் பாக்டீரியா, ரைபோசோம், இதெல்லாம் கலந்த கலவை தான் கலவை உயிர் உரம், மிக்ஸ்டு பயோ ஃபர்டிலைசர். இதை வந்துட்டு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது எப்சம் சால்ட். எப்சம் சால்ட்டு வந்துட்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஸோ இதை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மண்கலவை மட்டும் மறுபடியும் சொல்கிறேன். 4 பங்கு Cocopeat, 2 பங்கு செம்மண், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு போன் மீல், அப்படி இல்லைன்னா ராக் பாஸ்பேட், 2 கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு. அதுக்கு அடுத்தது மிக்ஸ்டு பயோ ஃபர்டிலைசர் 2 கைப்பிடி அளவு, எப்சம் சால்ட்டு 1 டீஸ்பூன்னு.
வர்மி கம்போஸ்ட் 2 பங்கு, அவ்வளோதான் மண்கலவை. இதை ஃபஸ்ட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து தெளித்து விடுறேன். மண் வந்து மக்கறதுக்காக நான் இந்த தண்ணியை தெளித்து விடுறேன். தெளிச்சுட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு பேஸ் கீழே இருக்கிற பேஸில் ஒரு 2 பங்கு வந்துட்டு Cocopeat மட்டும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பாதி தொட்டியோட பாதியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ ரெடி பண்ணி வச்ச பாட்டிங் மிக்ஸை சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து தண்ணி தெளித்து விட்டோம் இல்லைங்களா, அந்த தண்ணி தெளித்தது எதுக்காகன்னா அந்த மண் வந்துட்டு நல்லா மக்கறதுக்காக தான் தண்ணி தெளித்து விட்டோம். பஞ்சகாவியா தெளிக்கலாம், மீன் அமிலம் தெளிக்கலாம், சீவீட் எக்ஸ்ட்ராக்டு தெளிக்கலாம். நான் இப்போ தெளிச்சிருக்கிறது வெறும் தண்ணி தான் தெளிச்சிருக்கேன். தெளிச்சுட்டு மண்ணை நல்லா கொத்தி கலரி விட்டுட்டு இப்போ நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாதி மண் ரெடி பண்ண பிறகு நம்ம வந்து செடியை வைக்க போகிறோம். செடியை வந்துட்டு வேரை பாதிக்காமல் லைட்டாக செடியை அந்த தொட்டியிலேருந்து எடுத்துட்டு நம்ம வந்து செடியை வந்து பாட்டில் வச்சிடணும். வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், வேர் வந்து படர்ந்து வர்றதுக்காக. இப்போ மீதி இருக்கிற பாட்டிங் மிக்ஸை நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதில் கொட்டிட்டு மேலே கவர் பண்ணுறது Cocopeat போட்டு ஒரு பங்கு Cocopeat போட்டு பேக் பண்ணிடலாம். அவ்வளோதான், செடி வச்சாச்சு. செடி வச்சுட்டு உடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தண்ணி வந்து தாராளமாக ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு ஊற்றுற தண்ணி எப்போவுமே செடிக்கு நல்லா தாராளமாக ஊற்றணும். அது தேவையான தண்ணியை எடுத்துக்கிட்டு மீதி தண்ணியை ட்ரைனேஜ் வழியாக வெளியே தள்ளிடும். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நிழல் பாங்க நேரத்தில் தான் வைக்கணும். பாட்டிங் பண்ண உடனே வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணகமல செடி வந்துட்டு மேக்ஸிமம் 8 மணி நேரம் வெயில் வேணும். ஸோ வெயிலில் கொண்டு போய் மறுநாள் வச்சிடலாம். அதே மாதிரி உரங்கள்னு பார்த்தா இப்போ ஏற்கனவே நம்ம மண்கலவை நல்லா ஸ்ட்ராங்கான மண்கலவை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு 15 நாளைக்கு எந்த ஒரு உரமும் கொடுக்க வேண்டாம். ஒரு வாரம் கழித்து புது துளிர்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம 15 நாளைக்கு அப்புறம் உரங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன கமெண்ட் கொடுத்து லைக் கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கும் ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க.
இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.